யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, பிரித்தானியா, பிரமிங்ஹாம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்சனா விஜயதீபன் அவர்கள் இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அன்னாரது இல்லத்தில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ரவீந்திரன் ராகினி தம்பதிகளின் பாசமிகு மகளும், பத்மகுமார் காலம் சென்ற கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகளும், விஜயதேவன் அவர்களின் பாசமிகு மனைவியும், ராகவி அவர்களின் பாசமிகு தாயாரும், பிரவீனா பேபிஸ்கான் ஆகியோரது அன்பு சகோதரியும், கேசவன் சாம்பவி விஜயதீபா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், தவனேசன் கண்ணன் அவர்களது உடன்பிறவா சகோதரியும், வைஷாலி துவாரகா இலக்கியா ஆகியோரின் பாசமிகு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.